சாணார்பட்டி அருகே மடூர் கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள மடூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன், முத்தாலம்மன் கோவில் திருவிழா கடந்த 15 நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருவிழா தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் நடைபெற்றது. இதற்காக 60 அடி உயரமுள்ள கழுமரம் வெட்டி வரப்பட்டு அவற்றின் பட்டைகள் உரிக்கப்பட்டு வழுக்கும் பொருட்களான சோற்று கற்றாழை, எண்ணெய் வகைகள் போன்றவை தடவப்பட்டு கோவில் மைதானத்தில் ஊன்றப்பட்டது. பெரிய கழுகு மரத்திற்கு அருகில் 3 குட்டி கழுகு மரங்கள் நடப்பட்டன. குட்டி கழுகு மரத்தில் ஏறிய பின்பு கழுமரம் ஏறுபவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு பெரிய கழுகு மரத்திற்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கழுமரத்தில் ஏறத் தொடங்கினர். கழுமரத்தில் ஏறுபவர்கள் வழுக்கும் பொருட்கள் வழுக்கி விழுந்ததில் சிலர் கீழே விழுந்தனர். சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு கழுமரத்தின் உச்சியில் ஏறி பரிசு பொருட்களை இளைஞர்கள் அவிழ்த்தனர். இதனை காண மடூர் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். விழா ஏற்பாடுகளை மடூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சேர்ந்த ராஜன் அவர்கள் 100 ரூபாய் காணிக்க. அதாவது கவுண்டர் ஓட்டம் நடராஜன் குடும்பத்தினர் 700 ரூபாய் காணிக்க. ஐயா.